உட்காந்து பார்க்க முடியல.
கட்டிப்புடிடா சாங்கு, மும்தாஸ் வர சீன்ஸு, அப்புறம் அந்த இடுப்பு சீன்ஸு, இதெல்லாம் வீட்டில் உட்காந்து பார்க்க முடியாது. இதில் கொஞ்சம் பார்க்க முடிஞ்சுது.
அப்ப இருந்தா அந்த ஜோதிகா, அந்த மும்தாஜ், இவங்களுக்கு பழைய அந்த பழைய Vijay இருக்காங்க ஸ்க்ரீன்ல இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அதுதான் திருப்பி Vijay அதே மாதிரி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா Vijayக்கு வந்து மாசு அதெல்லாம் பார்த்தா கூட சாமிங்காக கொஞ்சம் லோவர் பாயாக பார்க்க சூப்பராக இருக்கும். அதனால் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
ஸ்டில் கூட்டமே எதுவுமே இல்லையா பெருசாக?
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆக்ஷன் மூவினா வராங்க, இந்த மாதிரி படத்துக்கு வர மாட்டாங்க Vijay ஃபேன்ஸ்.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஷோனால அப்படி இருக்குதான்னு தெரியல. ஈவினிங் வர வாய்ப்பு நிறையா இருக்கும்.
கப்பிள்ஸ் வரது
கப்புள்ஸ் இப்போ கொஞ்சமாக வராங்க, ஈவினிங் கொஞ்சம் நிறையா வருவாங்க.
நிறைய வருது.
ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, ஸ்டில் டிவியில் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தேட்டரில் பார்க்குறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
உண்மையில சூப்பராக இருந்தது. பழைய படம் நல்லா கிளாரிட்டியாக இருந்தது. ஆட் எதுவும் கிடையாதுல்ல, அதனால் ஃபுல்லாக ஃபிலிம் ஃபுல்லாகவே பார்க்க முடியும்.
விவேக் சார் திரும்ப பார்த்து.
ஆ, விவேக் சார் பார்த்தோம். அதுதான் அவர் எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான். அவர் ஒரு காமெடி எல்லாமே ஜாலியாக தான் இருக்கும். அவர் எப்போ போல நல்லா இருக்கும்.
அடுத்த தளபதியில வேற என்ன படம் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரீ ரிலீஸ் பண்ணா
அடுத்தது தளபதி லவ் ஃபிலிம்ஸ் கொஞ்சம் நிறையா பார்த்துட்டோம். குஷி அந்த மாதிரி சச்சின்லாம் பார்த்தோம். சரி, மாஸ் ஃபிலிமாக துப்பாக்கி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இருந்தாலும் ஜோதிகா ஃபர்ஸ்ட் வந்து அவசரமான தமிழ்ல திடீர்
இல்லை, ஜோதிகா விட மும்தாஸ் நல்லா இருந்தாங்க. அது ஒன்றும் பெஸ்ட்
படத்தை துட்டு படமா இருக்குது.
அப்படின்னு இல்லைண்ணா, நம்ம சின்ன வயசுல பார்க்கல, இப்போ பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தா என்னென்னவோ போயிட்டு இருக்குல்ல கிளாமர் சீன், இந்த மாதிரி இருக்க கொஞ்சம் டீசெண்டாக.
டிஜிட்டலில் பார்க்க எப்படி இருக்கு?
இல்லை, டிஜிட்டலில் பார்க்க நல்லா இருக்கும். டிவியில் பார்க்கறது ம் உண்மையில நல்லா இருக்கும்.
சவுண்ட் எஃபெக்ட் விஷுவல்லாம் நல்லா இருக்கு.
சாங் ஒன் மோர் கேட்கணும்னா என்ன சாங் கேட்கணும்?
ஒன் மோர்க்னா எனக்கு அதான் கட்டிப்பிடி சாங் தான், வேற எப்படி கேட்க முடியும்?
ஒரு முடிவோட வந்திருக்கேன்.
இல்லைடா, அதுதான் டிவியில் இது வரைக்கும் பார்த்ததில்ல. யூடியூப்லேயும் பார்த்தா டக்குன்னு ஃபுல்லாக பார்க்க முடியும். தேட்டரில் பார்க்கும்போது அது ஃபீல்ஸ் வேற இல்லை.
Okay, இப்படியாண்ணா சாங்ஸ்?
Thank you. சாங்ஸ்லாம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பழைய சாங் கேட்கும்போது சூப்பராக இருந்துச்சு.
எந்த சீன் வீட்டில் உட்காந்து பார்க்க முடியல?
கட்டிப்புடிடா சாங்கு, மும்தாஸ் வர சீன்ஸு, அப்புறம் அந்த இடுப்பு சீன்ஸு, இதெல்லாம் வீட்டில் உட்காந்து பார்க்க முடியாது. இதில் கொஞ்சம் பார்க்க முடிஞ்சுது.
அப்ப இருந்தா அந்த ஜோதிகா, அந்த மும்தாஜ், இவங்களுக்கு பழைய அந்த பழைய Vijay இருக்காங்க ஸ்க்ரீன்ல இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அதுதான் திருப்பி Vijay அதே மாதிரி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா Vijayக்கு வந்து மாசு அதெல்லாம் பார்த்தா கூட சாமிங்காக கொஞ்சம் லோவர் பாயாக பார்க்க சூப்பராக இருக்கும். அதனால் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
ஸ்டில் கூட்டமே எதுவுமே இல்லையா பெருசாக?
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆக்ஷன் மூவினா வராங்க, இந்த மாதிரி படத்துக்கு வர மாட்டாங்க Vijay ஃபேன்ஸ்.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஷோனால அப்படி இருக்குதான்னு தெரியல. ஈவினிங் வர வாய்ப்பு நிறையா இருக்கும்.
கப்பிள்ஸ் வரது
கப்புள்ஸ் இப்போ கொஞ்சமாக வராங்க, ஈவினிங் கொஞ்சம் நிறையா வருவாங்க.
நிறைய வருது.
ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்டில் டிவியில் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தேட்டரில் பார்க்குறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
உண்மையில சூப்பராக இருந்தது. பழைய படம் நல்லா கிளாரிட்டியாக இருந்தது. ஆட் எதுவும் கிடையாதுல்ல, அதனால் ஃபுல்லாக ஃபிலிம் ஃபுல்லாகவே பார்க்க முடியும்.
விவேக் சார் திரும்ப பார்த்து
ஆ விவேக் சார் பார்த்தோம். அதுதான் அவர் எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான். அவர் ஒரு காமெடி எல்லாமே ஜாலியாக தான் இருக்கும். அவர் எப்போ போல நல்லா இருக்கும்.
அடுத்த தளபதியில வேற என்ன படம் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரீ ரிலீஸ் பண்ணா
அடுத்தது தளபதி லவ் ஃபிலிம்ஸ் கொஞ்சம் நிறையா பார்த்துட்டோம். குஷி அந்த மாதிரி சச்சின்லாம் பார்த்தோம். சரி, மாஸ் ஃபிலிமாக துப்பாக்கி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இருந்தாலும் ஜோதிகா ஃபர்ஸ்ட் வந்து அவசரமான தமிழை குதி
இல்லை, ஜோதிகா விட மும்தாஸ் நல்லா இருந்தாங்க. அது ஒன்றும் பெஸ்ட்
படத்தை விட்டு படமா இருக்குது.
அப்படின்னு இல்லைண்ணா, நம்ம சின்ன வயசுல பார்க்கல, இப்போ பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தா என்னென்னவோ போயிட்டு இருக்குல்ல கிளாமர் சீன், இந்த மாதிரி இருக்க கொஞ்சம் டீசெண்டாக.
இந்த
டிஜிட்டலில் பார்க்க எப்படி இருக்கு?
இல்லை, டிஜிட்டலில் பார்க்க நல்லா இருக்கும். டிவியில் பார்க்கறது ம் உண்மையில நல்லா இருக்கும்.
சவுண்ட் எஃபெக்ட் விஷுவல்லாம் நல்லா இருக்கு.
சாங் ஒன் மோர் கேட்கணும்னா என்ன சாங் கேட்கணும்?
ஒன் மோர்க்னா எனக்கு அதான் கட்டிப்பிடி சாங் தான், வேற எப்படி கேட்க முடியும்?
முடிவோட வந்துருக்கேன்.
இல்லைடா, அதுதான் டிவியில் இது வரைக்கும் பார்த்ததில்ல. யூடியூப்லேயும் பார்த்தா டக்குன்னு ஃபுல்லாக பார்க்க முடியும். தேட்டரில் பார்க்கும்போது அது ஃபீல்ஸ் வேற இல்லை.